நீங்க நீங்க சாதிய பேச, நீங்க பொது தொகுதியில நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் thirumavalavan க்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில நின்று ஜெயிப்பில? அப்புறம் நீங்க மத்தவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட, பதினாறு தொகுதி பொது தொகுதியில நிக்க வச்ச என்னை போய் சாதி பெருமை பேசுறீங்க பேசுறீங்க?
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார், அது
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி விமர்சனம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க. விசிகா தலைவர் thirumavalavan அவருக்கு இந்த கேள்வி கேட்கும்போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமை பேசுற கட்சி உங்க கட்சி பேர் நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இதுக்கு எதிராக தான் நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்கு, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் சொல்றாங்க.
பொறுப்போட இயங்குற கட்சியோட தான் எங்க அண்ணன் இருக்காரா? ஒரு அதிகாரம் இல்லாம நாங்க பாட்டு ஓடி திரியிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப அதிகாரத்துல இவ்வளவு வலிமையா உட்கார்ந்து இருக்கிற ஆட்சி செய்திருக்க அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்ப எங்களாலதான் இந்த கொலை நடந்துச்சு, அப்படித்தானே?
அப்படி சொல்லல அவரு.
இப்ப என்ன இப்படி
குடி சாதி பெருமையை குடிப்பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்பு நீங்க பேசுறீங்க.
யாரு பேசுற யாரு பேசுற யாரு பேசுற?
குடி நாம் தமிழர் கட்சி குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி சாதி பெருமை
குடிப்பெருமை எங்க பேசுது? இவ வந்து வன்னியர்னு பார்த்தா எனக்கு ஓட்டு போடாதேன்னு ஒரு கட்சி தலைமை பேசியிருக்கானா? ஜெயங்கொண்டத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளை, ஒரு தமிழ் ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்தினேன். இவன் வந்து தமிழன்னு பார்த்தா ஓட்டு போடு, பறையன்னு பார்த்தா போடாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்த ஒரு தலைமை இங்க இருக்கேன்னா, நீ என்ன போய் குடிப்பெருமைனா, நீ ஆணவம்ங்கிற சாதிய ஆணவம்ங்கிறீங்க. சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவம்ங்கிறத தமிழ் படுத்தி சொல்றேன், அதனால அதை குடிப்பெருமை பேசுறார், குடிப்பெருமை பேசுறார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதன்மன் பேசுனது நாங்க தான். நீங்க பேசுக்காதீங்க.
அது குடி ஆணவன்ற பொருள்ல தான் அதை சொன்னீங்க.
நீங்க நீங்க சாதிய பேச, நீங்க பொது தொகுதியில நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் thirumavalavan க்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில நின்று ஜெயிப்பில? அப்புறம் நீங்க மத்தவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட, பதினாறு தொகுதி பொது தொகுதியில நிக்க வச்ச என்னை போய் சாதி பெருமை பேசுறீங்க பேசுறீங்க? தம்பி, நீங்க சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிக்கிறீங்க. நீங்க திராவிட எதிர்ப்பை கத்துக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க, அவரை சொல்லுங்க தம்பி. தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா?
அன்னைக்கு வந்து அன்னை சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்க தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனா நான் வன்னியர்ஸ்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்கு போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை புகழ்றது? இன்னைக்கு நீங்க எல்லாம் பெரியாரிஸ்ட், நாங்க பெரியாருக்கு எகென்ஸ்ட் தானே. ஒரு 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 மகனை நீங்க எடுத்து பாருங்க தம்பி, சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழன்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதுதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்ப வீழுதோ எப்ப தாழுதோ அப்பதான் தமிழருங்கிற இன உணர்ச்சியை பிறக்கும். நாங்க எடுக்கிறதா சாதிய ஒழிப்பு, நாங்க எடுக்கிறதா.
கரெக்ட் தான் சார். அப்போ சாதி இல்ல இல்ல சாதி ஒழிப்புன்றதுக்குள்ள தானே போனோம்.
அப்புறம் நீங்க வேற சும்மா பொத்தாம் பொதுவா அவர்கள் சாதி பேசுறாரு சாதி பேசுற பாசுறாங்கன்னா
சாதி பேரை வச்சுக்கலாம்னு ஊக்குவிக்கிறது எப்படி?
சாதி பேரை வச்சுக்கலாம்னு என்னைக்கு நாங்க பேசிருக்கோம்?
நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து உங்களோட கூட்டத்துல, நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒரு ஒரு பெண்ணவர்கள் பேர், நான் பேரை குறிப்பிடவில்லை, குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க. சரி, அந்த பேர் எல்லாரும் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் வைக்கணும் தான் பேசல, எல்லாரும் வைக்கணும்னு சொன்ன நீங்க எடுத்து காட்டுங்க.
நான் காணொலி இருக்கு.
இங்க வாங்க தம்பி, ஒண்ணும் இல்ல, ரோசினி நாடாருன்னு போட்டிருக்கா. அவ போட்டவ என்ன சொல்றா, நீங்க ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, என்னுடைய அவங்க அப்பா வந்து பணம் ஏறல, ஆனா அவங்க பரம்பரை ஏறிச்சு. அவ சொல்றா என்னுடைய வேர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன்ட்டு. அதை என்ன பண்ண, நீங்க எல்லாரும் போட்டுக்கிறோம்னு சொல்லியே
அது ஊக்குவிக்கிறது தானே சார். அது எப்படி சொல்றது?
அப்படியா?
சாதி அடையாளம் கூடாது, சாதிய ஒழிப்புன்றதுக்குள்ள போகணுன்ற போது நீங்க அந்த அடையாளத்தை மறுபடியும் வச்சுக்கலாம்னு சொல்றது
நீங்க அதை ஒழிக்க போராடுறவன்ட்டே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ரெட்டியாரு, நாங்க என்ன ரெட்டியார்ல ரெட்டி தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு.
அதை ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிற
ஏ ரெட்டியார் மாநாட்டுல பேசுனா ஐயா நேருவையும் கே கே சாரும் கேள்வி கேட்காத, நீ என்ன ஏன் கேட்கிற, திரும்ப திரும்ப பேச்சுக்கிற.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்துறீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துறீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்துறீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களே பேசுறீங்க.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தானே சார்?
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே.
தவறை சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆஹ் அந்த இழிவு என்ன?
நீங்களும் பண்ணிருக்கீங்க சார், அதே துரைமுருகன் சார் காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அந்த இழிவு என்ன சொல்றது? அதாங்க அந்த
சார். ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இதுதான்
அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார். அது தவறு சொல்றது.
ஏன் தவறான வார்த்தை இல்லையா சார்? இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
நல்லடக்கம் செய்யப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க தலைவர் நடுவுல படுக்க வச்சிருக்கிறாங்க.
ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை உல தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதவழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றது என்ன சார் நியாயம்?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க
இது என்ன விமர்சனம்? ஒரு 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 மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நானா படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்கிறேன்.
சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க, சங்க இலக்கியங்களை காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதல அதெல்லாம் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொது வழியில பாடுவீங்களா, இல்ல அதுக்கப்புறம் நிறுத்திக் கொள்ளப்படுமா?
பாடுவேன். சரி, நிறைய பேர் இன்னைக்கு கூட போனேன், ஒரு தடவை பாடி காட்டிட்டு போனாரு ஒருத்தர், பாடிட்டு தான் வந்தேன்.
இது இதன் பிறகு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இத.
உங்க குற்றச்சாட்டு தூக்கி குப்பையில போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேல சொல்றதுக்கு நேர்மையின் தகுதியை வச்சுட்டு வா, வா பேசு.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.